வண்ணத்தமிழ் இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கம். திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற படம் Munishkanth Vijayalakshmi நடித்து வெளிவந்திருக்கக்கூடிய Middle Class அப்படிங்கிற படம். இந்த படத்தோட director Kishore Muthuramalingam. Middle class அப்படின்னு படத்தோட டைட்டில். படத்தோட டைட்டிலே என்ன கதை அப்படிங்கிறத வந்து ஒரு அவுட்லைனாக உங்களுக்கு சொல்லியிருக்கோம். பொதுவாக வந்து நம்ம இந்தியாவிலையும் சரி உலகத்துலையும் சரி அதிகப்படியான மக்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா மிடில் கிளாஸை சேர்ந்தவங்க தான். பணம் மிக அதிகம் இருக்கவங்க வந்து ரொம்ப குறைவு தான். அடித்தட்டு மக்கள் வந்து அந்த அளவு இல்லை, அதை விட கொஞ்சம் அதிகம் இருப்பாங்க. ஆனால் அதிகமாக இருக்கிறது வந்து இந்த Middle Class நடுநிலை மக்கள். இவங்க இவங்க சந்திக்கக்கூடிய சந்தோஷங்கள், மகிழ்ச்சி, துக்கம், வேதனை இது எல்லாத்தையும் வந்து ஒரு அழகான ஒரு படமாக மிக பிரமாதமாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு நம்ம டைரக்டர் கிஷோர் முத்துராமலிங்கம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்தில் வந்து கதை நாயகன் Munishkanth அப்படி தான் சொல்லணும். கதை நாயகன் தான், அவரை நம்ம ஹீரோன்னு சொல்ல முடியாது. கதை நாயகன் Munishkanth. அவருக்கு பேர் வந்து விஜயலட்சுமி. ஒரு சாதாரண நடுத்தட்டு மக்கள், ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு போராடிக்கிட்டு வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கேரக்டராக தான் Munishkanth இருக்காரு. இவரை நம்ம வந்து ஏற்கனவே வந்து ஒரு காமெடி டெம்ப்ளேட் நம்ம பார்த்துருக்கோம். இவர்னா ஒரு காமெடியன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முத்திரையோட பார்க்க போனால் முற்றிலும் மாறுபட்டு இருக்கு. பெரிய பெரிய சீரியஸான விஷயங்களை கூட அவர் காமெடியான ஒரு டிஞ்சோட ப்ரெசென்ட் பண்ணும்போது அதுக்குன்னு ஒரு தனி பாணி வந்துடுது. ரொம்ப அழகா பிரமாதமா பிரமாதப்படுத்திருக்கார். கதையோட ஒன்லைன்னு பார்த்தோம் அப்படின்னா, முனிஷ்காந்தோடைய அப்பா முனிஷ்காந்துக்கு ஒரு ஃபேவர் பண்றதுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுக்குறாரு. அந்த விஷயத்தை வந்து Munishkanth வந்து தன்னுடைய அஜாக்கிரதையாலையும் தன்னுடைய சோம்பேறித்தனத்தாலும் இழந்து விடுகிறார். இப்ப வந்து திருப்பி அதை அடைந்தாரா இல்லையா அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ரகிள் உண்டான ஒரு கதை இது. கதைன்னு சொல்ல போனா முனிஷ்காந்தோட அப்பா வந்து வேல ராமமூர்த்தி. அவர் அடிப்படையில் ஒரு கம்யூனிஸ்டா காட்டப்படுறார். அனைவருக்கும் அனைத்தும் அப்படிங்கிறதான கம்யூனிசம். ரொம்ப அழகா அவரை வச்சு கம்யூனிசமா என்ன அப்படிங்கிறத ரொம்ப பிரமாதமா சொல்லியிருக்காரு டைரக்டர். அவர் வந்து என்ன பண்றாரு, தனக்கு சொந்தமான ஒரு இடத்தை வட மாநிலத்தை சேர்ந்த ஒருவருக்கு வந்து ஒரு லீஸு கொடுக்குற மாதிரி இடத்தை வந்து கொடுத்துருக்காரு. அதற்குண்டான கடன் பத்திரங்கள் மற்ற விஷயங்களை வாங்கி வச்சிருக்காரு. இது முனிஷ்காந்துக்கு தெரியாது. Munishkanth எப்படின்னா ஒரு நடுத்தர குடும்பத்துல வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதர் தான் இப்போ அவரு. அவர் வந்து அவருடைய மனைவி விஜயலட்சுமி, விஜயலட்சுமியோட தம்பி, அதாவது முனிஷ்காந்தோடைய மச்சானுக்கு வந்து திருமணம் வருது. இந்த திருமணத்துல வந்து இவர் சீர்வரிசை இதெல்லாம் செய்யணும்ல, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு லட்சம் ரூபாய் செலவாகும்னு சொல்லி விஜயலட்சுமி சொல்லும் போது இவர் என்ன சொல்றாரு, முட்டி முட்டி மோதினால் முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே என் லெவல் கிடையாது, நான் அந்த அளவுக்கு ஒருத்தம் கிடையாது, அதுக்கு மேலே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி தினம் தினம் சண்டை போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இப்ப வந்து அவங்க அப்பா பண்ணிட்டு போன ஃபேவர் இவருக்கு தெரிய வருது. அந்த வட மாநிலத்து இளைஞரை தேடி இவர் போறார். அவர்கிட்ட போய் பேசும்போது அவரும் பழசெல்லாம் மறக்காம இவர் பேர்ல வந்து ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு செக் எழுதி கொடுக்குறார். பணம் ஒரு கோடி ரூபாய் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில மச்சானுடைய கல்யாணத்துக்காக கந்து வட்டி வாங்கி லட்சக்கணக்கில் செலவு பண்றாரு. ஊதாரித்தனமா பணத்தை வாரி இறைக்கிறார். ஏன்னா தான் கோடீஸ்வரனாக போறங்கிற ஒரு மகிழ்ச்சியில. திடீர்னு ஒரு நாள் செக்கு காணாம போச்சு. அப்புறம் என்ன நடந்தது, இவருடைய நண்பரோட தேடி செக்கை கண்டுபிடிச்சாரா, அந்த வசந்தமான ஒரு வாழ்க்கைக்குள்ள வந்தாரா இல்லையா, இப்படிங்கிறதான் கதை. பொதுவாக வந்து மிடில் கிளாஸ்னு பேரை வச்சுட்டு Middle Class மக்களுடைய அழுத்தத்தை மட்டும் சொல்லி வேதனையை மட்டும் சொல்லி அழுதுகிட்டு இருக்க மாதிரியான ஒரு அழுகாட்சி மாதிரி ஒரு படத்தை எடுக்காம அதற்குள்ள வந்து மிகப்பெரிய கருத்துக்கள்லாம் சொல்லாம யதார்த்தமா ரொம்ப அழகா சாதாரணமான வாழ்வியலை ரொம்ப அழகா சொல்லிட்டு போயிருக்காரு டைரக்டர் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப சிறந்த ஒரு படமா இருக்கும். இந்த வருஷத்துல வந்த படங்கள்ல ஒரு முக்கியமான படம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரியான கருத்துக்கள் இந்த மாதிரியான கதைகளை சொல்றதுக்கே இன்னைக்கு இயக்குநர்கள் ரொம்ப தயங்குவாங்க. அதுலயும் வந்து விஜயலட்சுமியோட நடிப்பை பத்தி சொல்லணும்னா ரொம்ப பிரமாதமான ஒரு ஆக்டிங். அதாவது வந்து என்ன செஞ்சாலும் கணவர் என்ன செஞ்சாலும் புரிஞ்சுக்க புரிந்து கொள்ள முடியாத மனநிலையில் இருக்க மாதிரியே அவர் நடிக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு Middle Class பெண் மாதிரியே தான். பக்கத்து வீட்டுல வந்து ஒரு நல்ல ஒரு புடவை கட்டியிருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி புடவை தான் வாங்க முடியலன்னு ஏங்குறதா இருக்கட்டும், பக்கத்து வீட்டு பெண் வந்து ஒரு நகை போட்டிருந்தா அந்த மாதிரி ஒரு நகையை தான் அடைய முடியலையே அப்படின்னு வே- வேதனைப்படுறதா இருக்கட்டும், இதெல்லாம் அந்த கம்பேரிசன் இருக்கு பார்த்தீங்களா, பக்காவா அவ்வளவு அழகா அந்த Middle Class வேஷம் வந்து அந்த விஜயலட்சுமி பொருந்திருக்கு, அவ்வளவு அழகா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. வேலு ராமமூர்த்தி ரொம்ப பிரமாதமான பண்பட்ட நடிப்பது பிரமாதமா இருக்கு படத்தை பார்க்கும்போது. படத்தில் நடிக்கக்கூடிய மற்ற நடிகர்கள் அவினாஷ், கோடாங்கி வடிவேலு, குரோஷி, இவங்க எல்லாருடைய நடிப்புமே வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேடத்தை மிக சரியா பண்ணியிருக்காங்க. ஒளிப்பதிவு வந்து ஓரளவிற்கு நன்றாகவே இருக்குன்னு தான் சொல்லணும். இசை வந்து பெருசா ஒட்டலை. எடிட்டிங் வந்து இன்னும் கொஞ்சம் ஷார்ப் பண்ணியிருந்தா படம் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யம் நிறைந்ததாக இருந்திருக்கும். படத்தை பொறுத்தவரை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருந்தக்கூடிய வேகம் செகண்ட் ஹாஃப்ல வந்து கொஞ்சம் குறையுது. பொதுவாக வந்து செகண்ட் ஹாஃப் வேகம் எடுக்கிற படங்கள் வந்து வெற்றிக்கு நிறைய வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த நடுத்தர குடும்பம் படுற அந்த வேதனைகளையும் அந்த மகிழ்ச்சியையும் அந்த சந்தோஷத்தையும் கடத்திட்டு வர்றதுனால நமக்கு அது தெரியாம இருக்குது. ஆக வந்து இந்த படம் வந்து ஒரு ஓரளவிற்கு இந்த வருஷத்துல வந்தது சிறந்த படம் சொல்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்கும் இடம் இல்லை. Middle Class மிடில் கிளாஸ்ன்னு சொன்னா கூட இந்த படத்துல சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பொதுவா மிடில் கிளாஸ்ல இருக்கவனுக்கு கூட ஒரு நல்ல வாழ்க்கை கடவுள் நினைத்தால் ஒரு க்ஷண நேரத்துல வந்துருது. அதை வந்து காப்பாத்திக்கிறதுக்கு என்ன வேணும்? ஷார்ப்பான ஒரு மைண்டு வேணும், சோம்பேறித்தனம் இல்லாத ஒரு வாழ்க்கை முறை வேணும், ஒரு அஜாக்கிரதை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இல்லாம அதை ஒரு கண்ணும் கருத்துமா இருந்தான்னா அவன் வந்து முன்னுக்கு வந்துட முடியும் அப்படிங்கிறத வந்து Munishkanth மூலம் ரொம்ப அழகா பதிவு பண்ணியிருக்கார். சிறப்பான ஒரு படம், அனைவரும் தியேட்டர்ல போய் பார்க்கக்கூடிய தகுதி வாய்ந்த ஒரு படம். மீண்டும் இது போன்ற ஒரு திரை விமர்சனத்தில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.